சூப்பரான த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம் சகோதரிகளே. த்ரீ பீஸ் செட்டும் செம்ம கிராண்டான கலெக்ஷன். நம்மகிட்ட இதெல்லாம் இருக்குமா இல்லையா நீங்கள் யோசிக்க வேண்டாம். சூப்பர் சூப்பராக வச்சிருக்கோம். நம்ம சகோதரிகளுக்காக பட்ஜெட்டாகவும் வச்சிருக்கோம். இதெல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் வெளியில் சேல் பண்ணிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா கண்டிப்பாக இருக்குங்க. அதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது ஜஸ்ட் ஆயிரத்தி நூறுரூவாக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கும். M to double X L available இருக்கும். பக்காவான த்ரீ பீஸ் செட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. சால் எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில் ஷால் வந்துடும். ஒரு பீஸ் மட்டும் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அடுத்ததெல்லாம் டாப் மட்டும் காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஜரி ஒர்க்கில் சூப்பரான சால் எப்படி இருக்குன்னு பாருங்க. நீட்டான சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. சாலோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். அதே மாதிரி ஃபேண்டும் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. சைஸிங்க்கு பக்காவாக கொடுத்துருப்பாங்க. சூப்பரான குவாலிட்டியில் வித்து லைனிங்கோட வந்துடும். ஃபேண்டில் லைனிங் கொடுத்துருப்பாங்க, ஃபுல் லைனிங் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி என்ன சைஸோ அந்த சைஸும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு பீஸ் காமிக்கிறேன். எல் சைஸில் பார்த்துட்டோம். எல் சைஸுக்குள்ள ஃபேண்ட்டையும் பார்த்துட்டோம். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. எல்லா கலர் கலெக்ஷனுமே அடுத்தடுத்து காமிச்சிருவோம். நல்லா இருக்குல்ல? சூப்பரான லாவெண்டர். அடுத்து பாருங்க, ஒரு சிலருக்கு இந்த ஆஃப் ஒயிட்டு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆஃப் ஒயிட்டில் நெக்கில் ஒர்க்கு எப்படி ராயலாக கொடுத்துருக்காங்கன்னு சூப்பரான கலெக்ஷனாக இருக்கும். வேற லெவலில் இருக்கும். வித் ஸ்லீவ்லையுமே பாருங்க, நீட்டான இந்த அக்கோபா டிசைனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கட் ஒர்க் வச்சு சூப்பரான கலெக்ஷனாக இருக்கும். இதோட துப்பட்டா பாருங்க, டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருப்பாங்க. டிஜிட்டல் பிரிண்ட் துப்பட்டா எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக வந்துடும் டிஜிட்டல் பிரிண்ட்டில். அதுக்கு ஆஃப் ஒயிட்டுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ஃபேண்டு, அதுலேயுமே பாட்டமில் ஒர்க் வச்சே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க. சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். வியர் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். சூப்பரான ஜார்ஜெட், அதுவும் ப்ரீமியம் ஜார்ஜெட் மெட்டீரியலில் பாகிஸ்தானி மாடலில் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒர்க்கு சூப்பராக வந்துடும். அதே மாதிரி ஸ்லீவ்லையுமே சூப்பராக ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சென்டர் பேனல் ஒர்க்கு இந்த மாடல் வந்து சூப்பராக சென்டர் பேனல் கட் கொடுத்து பாட்டம்லேயும் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. லேஸ் ஒர்க் வச்சு வேறு லெவலில் இருக்கும். எல்லாமே எல்லா கலெக்ஷனுமே வித் லைனிங்கோட தான் வரப்போகுது. சூப்பரான குவாலிட்டியில் வரப்போகுது. இதெல்லாம் தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு நம்ம சேல் பண்ணிருக்கோம். எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்குமே ஷாலு ஃபேண்ட்டு சூப்பராக வந்துடும். அதே மாதிரி அடுத்த கலர் பாருங்கள். எல்லாரும் கேட்டுகிட்டே இருப்பீங்க. எல்லோ, ராயல் எல்லோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நீட்டான ஒர்க்கில் இருக்கும். எல்லாமே லைனிங்கோட பக்காவாக வந்துடும். அது கான்ட்ராஸ்ட்டாக ஃபேண்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். க்ரீன் கலரில் ஃபேண்ட்டு ஷாலு வியர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கான்ட்ராஸ்ட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் பாருங்கள். கலர் எல்லாமே நம்ம சகோதரிகளுக்கு செம்ம மேட்சிங்கில் கொடுத்துருப்போம். சூப்பரான குவாலிட்டிலையும் வந்துடும். கலர் இதெல்லாம் டிஃப்ரெண்டான கலர் என்கிட்ட இருக்குன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அப்படி கலராக செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கும் பாருங்கள் மேட்சிங்காக சூப்பராக ஃபேண்ட் வந்துடும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வியர் பண்ணால் சூப்பராக இருக்கும் கான்ட்ராஸ்ட்டாக. இது ஒரு டபுள் கலரில் ஷாலு. இது ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிடுவோம். டபுள் கலர் ஷால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல் ஜரி ஒர்க்கோடு வந்துடும். சூப்பராக இருக்கும் வியர் பண்ணிங்கன்னா.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். டபுள் கலர் ஷாலில் சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். எல்லாமே சூப்பர் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்கோம் சகோதரிகளே. அடுத்து பாருங்கள், சூப்பரான பிங்க்கு. பிங்க்கில் எப்படி ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்லையுமே ஹைலைட் பண்ணி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கும் பாருங்கள், ஃபேண்ட்டு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். நிறைய பேர் த்ரீ பீஸ் செட்டுனாலே ஃபேண்ட் கான்ட்ராஸ்ட்டாக வேணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்காகவே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஜரி ஒர்க்கோட ஷால் வந்துடும், கான்ட்ராஸ்ட்டாக ஃபேண்ட் வந்துடும். வியர் பண்ணால் சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், சூப்பரான லைட் லாவெண்டர் சேட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். இதுக்குமே பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக ஃபேண்ட் வந்துடும். டார்க் லாவெண்டரில் உங்களுக்கு ஃபேண்ட்டு வித்து ஷால், ஃபுல் ஜரி ஒர்க்கில் ஷால் சூப்பராக இருக்கும் பாருங்கள். வியர் பண்ணீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது எல்லாமே நீங்கள் டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். வெளியில் எடுத்தீங்கன்னா எடுத்துருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் நம்ம கிட்ட வெறும் தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதுதான் கலெக்ஷன் நினச்சிடாதீங்க. இது போகவும் நிறையா கலெக்ஷன் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டும் போய்கிட்டு தான் இருக்குது. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்லாம் கன்னிகா டெக்ஸில் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் நம்ம சகோதரிகளுக்காக குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. ஆனால் ப்ரைஸ் அடித்து உடச்சு கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி. என்னுடைய உடன்பிறவா சகோதரிகளுக்கு வணக்கம்.